வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. தண்ணியில் மணி பிளான்ட்டு எப்படி வளர்க்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். தோட்டத்துக்கு போய் 2 மணி பிளான்ட்டு கூடிய கட் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். துளிர் விடும் நுனி பாகமாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டால் கிளைகள் பிரிஞ்சு நல்லா துளுக்க ஆரம்பிக்கும். 2 கொடி கட் பண்ணியாச்சு. நல்லா மண் இல்லாமல் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா மண் இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படி பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இப்போ இதை பாட்டிலில் நம்ம எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒவ்வொரு கணுலையும் எப்படி வேர் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்ன பாட்டில் இருக்கோ அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த அடியில் இருக்க வேரையும் இந்த ஒரு சைடு போகிற இலையையும் கட் பண்ணிடலாம். அப்போ தான் பாட்டிலில் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த அடியில் இருக்க வேரை கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் தண்ணியில் வைக்கும்போது புதுசாக வேர் வரும். இதில் 2 மணி பிளான்ட் தான் வைக்க முடியும். இந்த கிளையிலையும் இந்த அடியில் இருக்க வேரை கட் பண்ணிவிட்டு நம்ம பாட்டிலில் வச்சுக்கலாம். இப்போ இந்த பாட்டிலில் தண்ணியை ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஃபில் பண்ணியாச்சு. இது மாதிரி ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா 1 இன்ச்சு கீழே கேப் இருக்க மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. மணி பிளான்ட் வீட்டில் வைக்கும்போது நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். வீட்டில் இந்த செயற்கை செடியெல்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மணி பிளான்ட் வச்சோம்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இது துளிர் விடும்போது ஒவ்வொரு இலையாக நம்ம பார்த்து ரசிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது நான் 10 நாள் முன்னாடி வச்சேன். எவ்வளோ பெரிய வேர் வந்திருக்கு பாருங்கள். தண்ணியில் வைக்கும்போது இது மாதிரி வேர் வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கும். பெரிய வேராக வந்ததுன்னா தண்ணி மாற்றும் போது கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருங்க. எப்படியும் 5 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு தண்ணி மாற்றி விடுங்க. அப்போ தான் கொசு முட்டையெல்லாம் இடாமல் தண்ணி சுத்தமாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறையாவது தண்ணி மாற்றி விட்டுருங்க. அப்போ தான் பாட்டிலும் கிளியராக இருக்கும், பார்க்குறதுக்கு பாசி பிடிக்காமல் இருக்கும். நான் பாருங்கள் ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இதில் நல்லா வேர் விட்டு நல்லா கிளக்கிளையாக வந்துருச்சு. இந்த மாதிரி தண்ணியில் வச்சு வேர் வந்த பிறகு மண்ணில் எடுத்து வைக்கும்போது மணி பிளான்ட் சூப்பராக சீக்கிரமாக வளரும். சாதாரணமாகவே மணி பிளான்ட் வீட்டில் வச்சாக்கா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம இந்த மணி பிளான்ட்டை வீட்டில் எங்கே வேணுமோ அங்கே அழகுபடுத்திக்கிறதுக்காக நம்ம வச்சுக்கலாம். நான் பாருங்கள், இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். எவ்வளோ கப்பும் கலையுமா நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஜாடியில் கூட வைக்கலாம், அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி பாட்டிலில் சின்ன சின்ன இந்த கலர் கல்லுலாம் விற்கிது. அந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் வாங்கி போட்டு கூட வைக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் இங்கே டேபிள் மேலே வச்சுருக்கேன். வீட்டு வாசல் நுழையிற என்ட்ரன்ஸ்லேயே நான் அழகாக வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு கபோர்டுக்கு மேலே வச்சுருக்கேன். மணி பிளான்ட் பெரிய செடியாக வரும்போது அடியில் ஒவ்வொரு இலை பழுத்து வரும். அந்த பழுத்து வர இலையை அப்பப்போ நம்ம எடுத்து விட்டு க்ளீன் பண்ணி விடணும். அதேமாதிரி நான் கிச்சன்லேயும் வச்சுருக்கேன். 2 பாட்டிலில் வச்சுருக்கேன் பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் தண்ணி மாற்றி செடியை நல்லா வாஷ் பண்ணி பராமரித்து வந்தால் மணி பிளான்ட் சூப்பராக வரும். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச பாட்டில்ஸில் மணி பிளான்ட் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.